ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome. நல்ல காரசாரமாக சிக்கன் கிரேவி சாப்பிடணும்னு நினைக்கிறவங்களா நீங்கள்? அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். Andhra special Guntur green chilli chicken gravy தான் இன்றைக்கி எப்படி செய்யணும்னு பார்க்க போகிறோம். நல்ல காரசாரமாக இருந்தாலும் இதோட டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒயிட் ரைஸ், இட்லி, தோசை, சப்பாத்தியோட வச்சு சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்கும். வாங்க இந்த காரசாரமான சிக்கன் கிரேவி எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம்.
ஃபஸ்ட்டு நம்ம இதுக்கு வெங்காயம் பச்சை மிளகாயை வதக்கலாம். ஒரு கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை இது மாதிரி ரஃப்பாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த வெங்காயத்தை சேர்த்து ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா வதக்கலாம். வெங்காயம் ஒரு அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா 5 பச்சை மிளகாயை இது மாதிரி கீறி வச்சுருக்கேன். இந்த பச்சை மிளகாயை சேர்த்துட்டு நல்லா வதக்கலாம். வெங்காயம் பச்சை மிளகா நல்லா வதங்கினதுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சிடலாம். இப்போ வெங்காயம் பச்சை மிளகா நல்லா ஆறிடுச்சு. இதை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி அளவு புதினாவும் ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி தலையும் சேர்த்து நல்லா நைஸான பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ கிரேவிக்காக கடாயில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவு சோம்பு, அரை டீஸ்பூன் அளவு ஜீரகம், 2 துண்டு பட்டை, 2 கிராம்பு, கொஞ்சமாக கல்பாசி சேர்த்து நல்லா பொரிய விட்டுறலாம். இப்போ மீடியம் சைஸ் 2 பெரிய வெங்காயத்தை இது மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த வெங்காயத்தை சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து வெங்காயத்தை ஒரு 5 நிமிஷம் போல் நல்லா வதக்கலாம். 2 பச்சை மிளகாயை கீறி வச்சுருக்கேன். அந்த பச்சை மிளகாயும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு இப்போ நம்ம அடுப்பை சிம்முக்கு மாற்றிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். 2 மீடியம் சைஸ் தக்காளியை பொடியாக கட் பண்ணியிருக்கேன். நார்மலாக சிக்கன் கிரேவிக்கு தக்காளி குறைச்சி தான் சேர்த்துவாங்க. இது பச்சை மிளகா சேர்த்து செய்கிற கிரேவிங்கிறதுனால நான் அதிகமாக தக்காளி சேர்த்துருக்கேன். இப்படி தக்காளி அதிகமாக சேர்த்துக்கிட்டோன்னா இந்த பச்சை மிளகாயோட ரொம்ப தூக்கலான காரம் கொஞ்சமாக குறையும். அதுக்காக தான் நம்ம 2 தக்காளி சேர்த்து போட்டிருக்கோம். 1 டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு தக்காளி நல்லா மசிஞ்சு வெந்ததுக்கப்புறமா தக்காளி இப்போ நல்லா மசிஞ்சு வெந்திருக்கு. இன்றைக்கி நம்ம செய்ய போகிற கிரேவிக்கு 3/4 கிலோ சிக்கன் வாங்கியிருக்கேன். சிக்கனை நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ சிக்கனை சேர்த்துடலாம். சிக்கனை சேர்த்துட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் சிக்கனை நல்லா வதக்கிடுங்க. இப்போ கிரேவிக்கு தேவையான மசால் பொடியெல்லாம் சேர்த்துடலாம். 1/4 டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் அளவு மிளகாத்தூள், 4 டீஸ்பூன் அளவு மல்லித்தூள். நம்ம எதுக்கு அதிகமாக மல்லித்தூள் சேர்த்துக்கிறோன்னா இந்த பச்சை மிளகாயோட காரத்தை குறைக்கிறதுக்காக சேர்த்துக்கிறோம். அரை டீஸ்பூன் அளவு கரம் மசாலாத்தூள். நம்ம அரைச்சி வச்சுருக்க பச்சை மிளகா வெங்காய பேஸ்ட்டையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுப்பை மிதமான தீயில வச்சுட்டு இந்த சிக்கனோட மசாலா பொடியெல்லாம் நல்லா கோட்டாகிற மாதிரி 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா கிளறி விட்டுக்கலாம். இந்த குழம்புக்கு நம்ம எதுவும் அரைச்சி ஊற்ற போகிறது கிடையாது. தேங்காய் பால் தான் ஊற்ற போகிறோம். அரை மூடி தேங்காயை அரைச்சி ஒரு கப் அளவு தேங்காய் பால் எடுத்திருக்கேன். இது கிட்டத்தட்ட 200 ml வரும். தேங்காய் பாலை சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு உப்பு காரம்லாம் இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு மூடி போட்டு சிக்கன் வேகறதுக்காக அடுப்பு மிதமான தீயில வச்சு ஒரு 15 நிமிஷம் வேக விடலாம். குழம்ப இடைக்கிடைக்கு திறந்து 2-3 வாட்டி கிளறி விடுங்க. அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். 15 நிமிஷத்துக்கு அப்புறம் கிரேவியில் எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்து நல்லா அருமையான மணத்தோட பார்க்கவே சூப்பராக இருக்குது. சிக்கனும் நல்லா வெந்திருக்கு. கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி தழை தூவி குழம்பு இறக்கிடலாம். இந்த சிக்கன் குழம்புக்கு சூடான வெள்ளை சாப்பாட்டில் சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். சப்பாத்தி தோசைக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்ற ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். திரும்ப ஒரு நல்ல ரெசிபி வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். இப்போ தான் நீங்கள் மொத மொத நம்ம From Kovai channel பார்க்குறீங்கன்னா மறந்துடாமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. திரும்ப ஒரு நல்ல ரெசிபி வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் thank you, bye bye, take care.